ஒரு குட்டி கதை. ஒரு குடும்பத்துல பொறுப்பில்லாத ஒரு அப்பா. அந்த அப்பாவுக்கு ஒரு பையன். அம்மாவோ தினக்கூலி. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்கள அந்த ஊரும் உறவும் மதிக்கிறதில்ல. அந்த பையனுக்கும் சரியா படிப்பு ஏறல. ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு நின்றுட்டான். படிக்கிற வயசுல வேலைக்கும் போக முடியாது. உடனே அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, யாராவது தெரிஞ்சவங்க மூலயமா அனுப்பலாம் அப்படின்னுட்டு அவங்க ரிலேட்டிவ் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி என் பையனுக்கு படிப்பும் ஏறல, ஏதாவது ஒரு வேலைக்கு கூட்டிட்டு போங்க, அவன் தொழிலாவது கத்துக்கிட்டோம் அப்படின்னு. உடனே என்ன பண்றாங்க, அவங்க தெரிஞ்ச கடைக்கு அந்த ரிலேட்டிவ் கூட்டுன்னு போய் விட்டுட்டு, உங்க அப்பாவோட குடிகாரன், தருதலை, பொறுப்பில்லாத ஒரு புறம்போக்கு, நீயும் படிக்காத உங்க அப்பனை மாதிரியே இருக்க, நீ எல்லாம் எங்க உருப்பட போற அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறாரு. அதுக்கப்புறம் அவர் வீட்டுல வந்து ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. எல்லாரையும் ஃபங்க்ஷன் கூப்பிடுறாங்க. அந்த பையனை மட்டும் ஃபங்க்ஷன் கூப்பிடல. உடனே அந்த பையன், அங்கிள் என்னையும் ஃபங்க்ஷன் கூட்டுன்னு போங்க அங்கிள், எனக்கு அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறான். கொடுத்த வேலையை பார்க்க துப்பில்ல, இவன் ஃபங்க்ஷனுக்கு வரானா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா பேசிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வளர்ந்து அதே கடைக்கு அந்த பையன் ஓனர் ஆயிட்டான். ஓனர் ஆனதுக்கப்புறம் அந்த அங்கிள் மறுபடியும் வேற ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டு இன்விடேஷன் தூக்கிட்டு வராரு. அதுக்கு அந்த பையன், இல்லை அங்கிள் எனக்கு வேலை இருக்கு, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே அந்த அங்கிள் என்ன சொல்றாரு, நீ கண்டிப்பா வந்துதான் ஆகணும், நீ இல்லாம அந்த ஃபங்க்ஷனே நடக்காது அப்படின்னு. இந்த கதையில இருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பணம் இல்லைன்னா சொந்தக்காரன் சொல்லும் நம்மளை கொல்லும். பணம் இருந்தா அதே சொந்தம் நம்மளை தேடி வரும். இன்னைக்கு அவங்க குடும்ப சூழ்நிலையை வச்சு படிப்பை வச்சு நாளைக்கு அவங்க நிலைமை அப்படிதான் இருக்கணும் இன்னைக்கு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. அதை காலம்தான் முடிவு பண்ணும்.